உங்கள் வீட்டில் இருக்கிற பெட்டுக்கு பேர் வச்சுருக்கீங்க தானே? ஆனால் இந்த பெட்டுக்கு இவனுடைய பேரண்ட் பேரே வைக்கலைங்க. பேர் வைக்காட்டி என்னங்க, பாசம் நிறைய வச்சிருக்காரு. இவன் இப்படி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இவனை வளர்த்த பேரண்ட் தாங்க காரணம். இவனை நம்மக்கிட்ட கொண்டு வரும்போது இப்படி தாங்க இருந்தான். இவனுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, யூரின் போகும்போது ரத்தமாக வருதுன்னு சொன்னாங்க. யூரின் ரத்தமாக வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று தாங்க Urolithiasis, அதாவது சிறுநீரக கற்கள். இந்த கற்கள் வந்து இர்ரெகுலர் ஷேப்பில் இருந்தால் யூரினரி பிளாடர்னுடைய இன்னர் சர்ஃபேஸை போய் டேமேஜ் பண்ணி ரத்தப்போக்கை ஏற்படுத்தும். உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அந்த கற்கள் பெருசாக இருக்கா அல்லது சிறுசாக இருக்கா அப்படிங்கிறத அல்ட்ராசவுண்டோ அல்லது எக்ஸ்ரேவிலேயோ கண்டுபிடிச்சி, அது மட்டும் இல்லாமல் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதாவது மெடிசன்லேயே கரெக்ட் பண்ண முடியுமா அல்லது சர்ஜரி பண்ணி தான் ரிமூவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும். இவனுக்கு பார்த்தீங்கன்னா யூரினரி பிளேடர்லேயும் இருந்தது, யூரினரி ட்ராக்ட் அதாவது யுரித்ரான்னு சொல்லுவோம், அந்த இடத்துலையுமே இவனுக்கு பிளாக் இருந்தது. கேலிகுலை சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால யூரின் பாசேஜ் அடைச்சிட்டு யூரினே சுத்தமாக வரல. இதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா சர்ஜரி தான் ஒரே ஆப்ஷன் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம். சர்ஜரிக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி யுரித்ரா அண்ட் யூரினரி பிளாடர் இந்த ரெண்டு இடத்துலையுமே இருந்த ஸ்டோன்ஸை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி அவனுக்கு ஒரு பெரிய ரிலீஃபை கொடுத்துட்டோம். ப்ராப்பர் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர்ஸை ஃபாலோ பண்ணி டூ வீக்ஸுக்கு அப்புறம் சூச்சர்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு அவனுடைய நார்மல் லைஃபுக்கு கொண்டு வந்துட்டோம். பெட்டுக்கு பேர் வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை, பாசம் மட்டும் வச்சா போதும் அப்படிங்கிறதுக்கு இவன் ஒரு நல்ல உதாரணம்.